Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான ஒரு குழம்பு தான். காராமணியும் சொரக்காயும் போட்டு இந்த குழம்பு நம்ம செய்திருக்கோம். மசாலா எல்லாம் பச்சையாக அரைச்சி அதை வதக்கி இந்த குழம்பு செய்கிறோம். அதனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். புளி கொஞ்சமாக தான் விட போகிறோம். அதுக்கு பதில் தக்காளியை கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்க போகிறோம். இந்த குழம்பு இட்லி தோசையோட சாதத்தோட ஒயிட் ரைஸ், கர்ட் ரைஸ் எல்லாத்துக்குமே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த குழம்பை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய மேலான அபிப்பிராயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு 100 அளவுக்கு காராமணி வாங்கியிருக்கேன். சிகப்பு காராமணி, வெள்ளை காராமணினாலும் எடுத்துக்கலாம். அதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். கலரும் கொஞ்சம் மாறணும். காராமணியை வறுத்து செஞ்சிங்கன்னா, மொச்சக்கொட்டை இதெல்லாம் வறுத்து செஞ்சிங்கன்னா குழம்பு இன்னும் மணமாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா காராமணியை வறுத்துட்டோம். அதை ஒரு குக்கரில் வச்சு வேக வைக்கிறோம். தனியாக வேக வச்சிங்கன்னா டைம் ஆகும். அதனால் நான் குக்கர்லேயே வேக வச்சுட்டேன். எவ்வளோ காராமணி இருக்கோ அதுக்கு மேலே 1 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு வச்சு ஒரு 2 விசில் விட்டுருங்க. உங்கள் குக்கர் ஒரு விசில்லே வெந்துருன்னா ஒரு விசில்லே வேக வச்சு அதை தூக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, ஜீரகம், ஒரு 4-5 வெந்தயம் வாசனைக்கு மட்டும், ஒரு சின்ன மிளகா வத்தலை கிள்ளி தாளிச்சிருக்கோம். அந்த வாசனைக்காக மட்டும்தான் மிளகா தாளிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம நடுவில் மிளகா பொடி சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் வாசனைக்கு மட்டும் போட்டால் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், பெருங்காயம் பிடிக்குன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வதக்கிட்டு இருக்கேன். இது நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம அடுத்தா போல் காராமணியை சேர்க்க போகிறோம். குழம்பு கொதிக்க போகுது. அப்போ இது நல்லா வெந்துடும். சொரக்காயை இந்த சைஸில் நறுக்கி வச்சுக்கணும். அதை நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிய எடுத்து வச்சுருக்கோம். அந்த சொரக்காயை இந்த வெங்காயம் வதங்கின உடனே அதையும் சேர்த்து வதக்குறோம்.
சொரக்காய் வந்து காராமணி எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கரலாம், நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துட்டோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். உப்பு சேர்த்து சொரக்காயை வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அதனால் உப்பும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுறோம். வெங்காயம் வதங்கினதோட சொரக்காயும் சேர்ந்து வதங்கிட்டுருக்கு. நடுவில் ஒரு பாதி, ஒரு 50லேருந்து 60% வெந்துட்டால் போதும். நம்ம குழம்புக்கு இருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ கரண்டியெல்லாம் ஒட்டி இருக்கிற வெங்காயம் இதெல்லாத்தையும் நல்லா கழுவி விட்டுட்டு தண்ணி சேர்த்து சொரக்காயை வேக வைக்க போகிறோம். ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு ஊற்றி மூடி வேக வைக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இப்போ மசாலாவுக்கு ஒரு 5-6 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கிறேன். புளிப்புக்கு தகுந்தா போல் தக்காளி 3 எடுத்திருக்கேன். புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதில் சேர்க்க போகிறேன். அப்புறம் குழம்பு மிளகா பொடி. இந்த குழம்பு மிளகா பொடி வந்து சாம்பார் பொடி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகா பொடியோட ரெசிபி நம்ம சேனல்லையே இருக்குது. தேங்காய் ஒரு 4 முந்திரி பருப்பு கூட ஒன்று எடுத்தாலும் தப்பு கிடையாது, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு மிக்சியில் தக்காளி, வெள்ளைப்பூடு, தேங்காய், முந்திரி பருப்பு, தேவையான அளவுக்கு குழம்பு பொடி. உங்களுக்கு காரம் வேணும்னா இல்லை கலர் வேணும்னா தனி மிளகாய் பொடியோ இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய் பொடியோ எதுக்கு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. அதாவது கலருக்குன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் சேருங்க. கொஞ்சம் காரம் வேணும்னா தனி மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சொரக்காய் வெந்துருச்சான்னு பார்க்குறோம். கொஞ்சம் நல்லா கிள்ளு பதத்துக்கு மேலேயே வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சொரக்காயோட பேனில் சேர்த்துட்டோம். எல்லாம் நைஸாக தான் இருக்குது. தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அந்த தேங்காய்க்கே உண்டான டெக்ஸ்சர் தெரியுது. மற்றபடி நல்லா நைஸாக இருக்குது. எல்லாத்தோடையும் சேர்த்து கிண்டி விடுறோம். நம்ம எல்லா பொருளுமே பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால் நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். புளி பேஸ்ட்டு வந்து நான் ஒரு 3/4 டீஸ்பூன் விட்டுருக்கேன். இதுக்கு நிறையா தக்காளியும் சேர்த்துருக்கிறதுனால புளி நிறைய விடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக உங்கள் வீட்டுக்கு தகுந்தாற் போல் புளிப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு தண்ணியில் கரைச்சிக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ மிக்சியை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துட்டேன். புளி மசாலா எல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம்தான் வேக வச்சுருந்த காராமணியை சேர்க்குறோம். காராமணி வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துருங்க. அப்போ தான் நல்லா குழம்பு வாசனையாக இருக்கும். அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். காராமணி வெந்திருக்கான்னு பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் வேக வச்சு இருக்கணும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுறோம். சொரக்காயும் காராமணியும் குழம்போட நல்லா சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வேகுது. இப்போ அதில் இருக்க காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே காயிலையும் காராமணிலையும் சேர்ந்து கொதிக்கும். மூடியை போட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா பச்சை வாசனை போக குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். மறுபடியும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் மூடியை போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போ ஓரமெல்லாம் பார்த்தா தெரியுது, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு சிலர் எண்ணெய் பிரியணுங்கிறக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நிறைய எண்ணெய் சேர்ப்பாங்க. அது மாதிரி நிறைய எண்ணெய் சேர்க்கறது உடலுக்கு கேடு தான். நீங்கள் அந்த குழம்புக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, அது உடம்புக்கு நல்லது. இப்போ ஒரு சுவையான காராமணி சொரக்காய் குழம்பு செஞ்சுருக்கோம். இந்த சொரக்காய் மட்டும் இல்லாமல் கத்திரிக்காயும் காராமணியும், கத்திரிக்காயும் முருங்கைக்காயும், இல்லைன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காயும் சேர்த்து இதே குழம்ப செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.